Welcome to S J Varshini. இப்போ என்னடா இந்த சமயத்துக்கு வந்திருக்கோன்னு இல்லை, இப்போ ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்களே, இப்போது நல்லா பெரிய பெரிய லீஃபாக இருக்குதுல்ல, இது வந்து நான் பால்சமில் ஒரு ரகம்னு நினச்சிட்டேங்க. அதனால நான் இதை அப்படியே விட்டுருந்தேன். இது பார்த்தா பூவும் பூக்கல ஒன்றும் இல்லை, அப்படியே ஃபுல்லாக பெருசாக வளர்ந்துட்டே இருக்குது. ஆனால் இது பார்க்குறதுக்கு லீஃபு இது பார்க்க பூ மாதிரியே அழகாக இருக்குதுங்க. அதனால் இதை பிடுங்கி போட்டுடலாமா, இல்லாட்டி பூ எதாவது வருமா, இல்லை உங்களுக்கு யாருக்காவது இந்த செடி வந்து எப்படி இருக்குது பாருங்கள், பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது, நல்லா வருது. வேறு கீழே எவ்வளோ பெருசாக இருக்குது. அதனால் இந்த இது பால்சமில் ஒரு ரகமாக என்ன ஏதுன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லை நம்ம இந்த பிளான்ட்டை வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ இங்கே தான் வந்து என்னன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குங்க. இப்போ இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்ம முடியெல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் காய்ச்சுவாங்க. அதே சமயம் நம்ம உள்ளுக்காகவும் சாப்பிட்லாம், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது நிறைய பேர் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதில் மஞ்சள் கலரில் நமக்கு பூ பூக்கும். இங்கே பாருங்கள், இது போல் நமக்கு பூ பூக்கும் மஞ்சள் கலரில். இப்போ பாருங்கள் தெரியும் இப்படி இருக்கும். இதில் வந்து லீஃபு இந்த பாருங்கள், இது வந்து பூண்டு செடிங்க. இது வந்து அந்த இந்த இருக்கு பாருங்கள், இந்த செடியோடது இந்த லீஃபு. இப்போ தெரியும் பார்த்துங்க, இது போல் லீஃப் வர்றதை மஞ்சள் கலரில் இந்த மாதிரி பூ மஞ்சள் கலரில் இருக்கிறது, இதை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். லீஃப் வந்து இது போல் இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறைய பேர் கொடுத்துட்றாங்க. இதில் வந்து ஏமா ஏமாந்து வாங்கிடுறாங்க. இது வந்து நிறைய பேர் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஸோ இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி நினச்சி நிறைய பேர் இது வாங்கிடுறாங்க. ஆனால் இது வந்து அழகுக்காக நிறைய ப்ளேஸில் வெளியே வந்து வைக்கிறாங்க. இப்போ இது ஒரிஜினலான மஞ்சள் கரிசலாங்கண்ணின்றது இதுதாங்க. இப்போது இது போல் தான் இருக்குங்க மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதுன்றது. இந்த லீஃப் வந்து இது போல் இருக்கும். நம்ம பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது இல்லைங்களா, அது போல் இருக்கும். கொஞ்சம் சொறு சொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நிறைய பேர் இது வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு அப்படி யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் இந்த கீரையை எடுத்துக்கலாம். ஏன்னா வெயில் சமயமாச்சுங்களா, அடிக்கடிக்கு நம்ம கீரையை சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நமக்கு வந்து மாடியில் கொஞ்சம் கீரை, பருப்பு கீரை எல்லாம் ஃபஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவில் என்னோடய ரொட்டீன் ஒர்க்குன்னு சொல்லி நான் வீடியோ போடும்போது அதில் கொஞ்சம் கீரை எல்லாம் எடுத்திருப்பேன். அதே போல் நமக்கு இன்னொரு முறையும் கீரை கிடச்சிது. ஸோ இந்த வாட்டி இந்த கீரையும் நம்ம சேர்த்தி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதை பறிக்கிறேன். அதே சமயம் உங்களுக்கு இந்த கீரை பற்றி தெரியணுன்றதுக்காக நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேங்க. யாருக்கு இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை செடி வேணுமோ அவங்களும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கலாமுங்க. ஏன்னா ரொம்ப நிறைய போட வேண்டாம், ஏன்னா எல்லாம் கலந்த கீரை வச்சுருக்கிறதுனால இது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வந்தேன். இது நாளைக்கு நமக்கு அடுத்த நாளுக்கு இந்த கீரை ரெடி ஆகிடும்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நாளைக்கு காலையில் தானே செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம முன்னாடியே எடுத்து வச்சா வதங்கி போயிடும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நமக்கு இந்த வெயில் சமயம் கரண்ட்டு போய் போய் வேறு ஒரு ஒரு நேரம் வருது. ஸோ அது என்ன ஆகும், நமக்கு கரண்ட்டு போயிடுச்சுன்னா திருப்பி அழுகிடும் இல்லையா தண்ணி இருக்கிறது. அதனால் இப்போ அந்த வாங்கி எடுத்து பறித்து வச்சிட்டோம்னா காலையில் தண்ணியில் அலசிட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுபோல் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கும் போதும் என்ன ஆகும்னா நம்ம நிறைய கிளை கிளைய பிரான்ச் பிரான்ச்சாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருங்க. இது வந்து டைரெக்டாக நிழலில் வெ வெயிலில் வைக்க வேண்டாம், நிழலில் வச்சிடலாம். இல்லாட்டி ஏதோ ஒரு செடி இருந்துன்னா அது செடியோடைய நிழல் கீழே படர்ந்து வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் அப்படி தான் ஷேட் நெட் போட்டு வச்சுருக்கிறதுனால பரவாயில்ல, இந்த இவ்வளோ வெயிலுக்கு தாக்கு பிடிக்க மற்ற எல்லாம் காஞ்சிருது, இது பரவாயில்லையா இருக்குது. பாருங்கள், நம்ம இவ்வளோ எடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் இது மாதிரி எடுத்தால் போதும். அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் ஒன்ஸ் இது ஒரு இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய மெயின்டெனன்ஸை பொறுத்துங்க அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கொடி கொடியாக போயிடும். போதும் நமக்கு இந்த அளவுக்கு. ஏன்னா நிறைய கீரை இருக்குது, கொஞ்சம் பருப்பு போட்டு கடையும் போது நமக்கு இருக்கும். வெறும் ஒரு கீரை மட்டும் பண்ணுறதுனா இன்னும் கூட நிறைய வைக்கலாம். நம்ம கலந்த கீரை பண்ணுறதுனால எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க. வாங்க மீதி என்னென்ன கீரை எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கீரை ஏற்கனவே இது வந்து நான் மாடியில் பறிச்சிருந்தேங்க. இப்போ நம்ம இது வந்து பருப்பு கீரை ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், இது நல்லா பருப்பு கீரை. இது இது ஏன்னா மாட்டுச்சாண உரம் போடுறதுனால நிறைய நல்லா அப்படியே தலை தலைன்னு வந்துடுதுங்க. இது அப்படியே விட்டுட்டோம்னா அந்த ஒரு சீடு மாதிரி வந்துடுதுங்க. ஒரு சிலது நான் கீரை கிள்ளி எடுத்துட்டேன் க்ளீன் பண்ணிவிட்டு. இங்கே பாருங்கள், இது போல் ஒரு எல்லோ கலரில் பூவோட நம்ம டேபிள் ரோசஸ்லாம் இருக்கு இல்லையா, மோஸ் ரோஸ், அதுக்கு வர மொட்டு மாதிரி வந்துடுதுங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி வரும்போது இந்த இலையும் வந்து கொஞ்சம் சின்னதாக ஆயிடுது. இப்போ நமக்கு வந்து இதிலெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. பின்னாடி பேக் சைடில் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ இந்த கீரை, அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் நம்ம கடையிற கீரைன்னு சொல்லிட்டு இந்த தண்டுங்கீரை மாதிரி இருக்கும் இல்லையா, இதுலேயே இந்த போல் இருக்கிற கீரைலாம் கொஞ்சம் எடுத்துட்டேன். அப்புறம் இந்த மூக்கருத்து கீரைன்னு சொல்லிட்டு முடக்கத்தான் கீரை இது போல் இருக்கிறதுல கொஞ்சம் எடுத்துட்டேன். அது பாருங்கள் கொஞ்சம் அப்படியே சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இப்போ இந்த கீரை ஒன்று இருக்குது பாருங்கள். இது கொடி ரொம்ப இதாக இருக்குது. இருங்க கீழே வச்சு போய் பொறுமையாக காட்டுறேன். இப்போ இந்த கீரை நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்களா? இது வந்து நிறைய விவசாயத்தில் வயல் வயலெல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவும் மாட்டுச்சாண உரம் போடுறதுனால தான் இது ஏதோ சீட் பட் இருந்திருக்கும் போல், அது கொடி கொடியாக நல்லா வருது. இது பேர் என்னென்னா தரை பசலைக்கீரை. தரை பசலைக்கீரை இது பேர்.
இப்போ இந்த கீரை ரொம்ப சூடு தணியறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த வெயில் சமயத்தில் நமக்கு இது நேச்சுரலாகவே நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இது மட்டும் தான் நான் வந்து வாங்கி நட்டு வச்சு இது எப்படியே அப்படியே ப்ரொபகேஷன் பண்ணிகிட்டே இருக்குது. நிழலில் வைக்கங்காட்டி அது அப்படியே கொடி கொடியாக போகுதுங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம தொட்டியில் வந்த கீரைங்க. இப்போ இந்த கீரையெல்லாம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த வெயில் சமயத்தில் நமக்கு கீரை வந்து இது போல் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ நம்ம வீட்டிலையே எந்த ஒரு மருந்தும் போடாமல் மாட்டுச்சாண உரத்தில் வச்சு நமக்கு வந்திருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ இதை போய் எடுத்துகிட்டு வ இந்த கீரை எடுத்துகிட்டு வந்துட்டுனால இப்போ இதெல்லாம் வச்சு மொத்தமாக நம்ம அடுத்த நாளுக்கு இதை செய்ய போகிறோங்க. அதே போல் நமக்கு வந்து இப்போ ஒரு தனியாக இந்த ஒரு கீரை மட்டும் செய்கிறத விட இது போல் எல்லாமே கலந்த கலவை கலவை ஒரு ஒரு நிறைய பேர் செய்வாங்க. ஒரு அஞ்சு கல அஞ்சு கீரை, ஒரு ஏழு கீரை, அந்த மாதிரி ஒரு நிறைய கலவையாக கலந்த கீரை பண்ணும்போது அது ருசி டேஸ்ட்டே நல்லா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பண்ணும்போது இன்னும் நம்ம கொஞ்சம் ஒரு படி சேர்ந்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் வந்து சரியாக சாப்பிட்லன்னா கூட இது போல் கலந்த கீரை வைக்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓ கொஞ்சம் சேர்ந்து சாப்பிட்டுப்பாங்க. அது வெயில் சமயத்துக்கு நமக்கு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குங்க.
இது கொஞ்சம் பருப்பு, அதோடவே பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் வெந்திருக்குதுங்க. இப்போது வந்து நம்ம அதில் பூண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் சின்ன வெங்காயமும் நான் எடுத்திருக்கேன், தொளிச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாமே நம்ம அதிலே போட்டுக்க போட்டுடுறோம். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி அதிலே போட்டுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா இதாகட்டும். அதுக்குள்ளே நம்ம கீரையை வந்து அலசி எடுத்துக்குவோங்க. நம்ம நேற்று கீரையை எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த கீரை தாங்க கலந்த கலவை கீரைங்க. இப்போ நான் தண்ணியில் மஞ்சள் கொஞ்சம் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கே கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன பூச்சிகளோ ஏதோ இருக்கலாம் இல்லையா, அதனால் நம்ம எப்போவுமே வந்து கீரையை அந்த மாதிரி த அலசும்போது நம்ம தண்ணியில் வந்து இப்படி போ போட்டுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் பொடி லேசாக போட்டுக்கலாம். நான் அது போல் தான் மஞ்சள் பொடி போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இந்த கீரைங்கெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இது ஒரு வாட்டிக்கு இல்லை ரெண்டு வாட்டி தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. எடுத்து அப்புறம் நம்ம அதில் போடலாம். பாருங்கள், கீரை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ரெண்டு தண்ணிக்கு நல்லாவே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வரமிளகாவை நான் ஆல்ரெடி போட்டுட்டேங்க. உங்களுக்கு ஸோ காட்ட முடியல போடும்போது, ஏன்னா எனக்கு காலையில் ரொட்டீன் ஒர்க்கில் டைம் ஆகிப்போச்சு. அதனால் இப்போது சொல்லிடுறேன். வரமிளகா கொஞ்சம் ரெண்டு வரமிளகா நான் போட்டிருக்கிறேன்.
இப்போ இந்த கீரையை போட்டோம்னா இது சீக்கிரமாக நமக்கு ரொம்ப அரைக்கீரை சிறுக்கீரை மாதிரிலாம் இல்லை இல்லை, அதனால் இது வந்து பருப்பு கீரை தானே, சீக்கிரமாக நமக்கு வந்து அது வெந்துருங்க. அதனால தான் பருப்பு வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நான் இதை போடுறேன். இப்போ இதை கீழே மேலேயும் பெரட்டி விட்டு கொஞ்சம் ஒரு இது கொதி வந்துச்சுன்னா வெந்துடும். அப்புறம் நம்ம வந்து கடைய வேண்டியதாங்க. சைட் பை சாப்பாடு வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ காலையில் எங்கள் பாப்பா பொண்ணு வந்து காலேஜுக்கு ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பணும். அதனால தான் ஒன்று ஒன்று. இப்போ எனக்கு வர மிளகா போட்டிருக்கிறேன். தக்காளி போட்டிருக்கிறதுனால நமக்கு புளி வந்து ஒரு பாருங்கள் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு நாங்கள் போட்டோன்னே கொஞ்சம் இலை வந்து அப்படியே கீரையோட இது வந்து அப்படியே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மண் சட்டியில் நான் கடையிற ப மண் சட்டியில் எடுத்து ஊற்றி ஊற்றி வச்சுட்டேன். இது தண்ணி வடிச்சிட்டேங்க. இப்போ இதில் வந்து நம்ம மத்தில் போட்டு நல்லா கடைஞ்சிக்குவோங்க. இது எல்லாமே தாளிச்சிட்டோங்க. எண்ணெய், கடுகு. இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டலை, டைம் ஆயிடுச்சுன்றதுனால எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ம இது போட்டிருக்கேன், வடகம் போட்டிருக்கேங்க, தாளிப்பு வடகம். அது போட்டுட்டு இப்போ அந்த கடைஞ்சி வச்ச கீரையை வந்து நான் ஊற்றிட்டேங்க கடைஞ்சி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எங்கள் பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கட்டி கொடுத்துடலாம். இப்போ இவ்வளோ தான் நம்ம கீரை ஈஸியான முறை முறையில் நம்ம கடையல் கடைஞ்சிட்டோங்க. இப்போ சாப்பாடு ரெடி பண்ணி கட்டி கொடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.